வாங்கி சாப்பிடுங்க காஜா படி வாங்கி குடிச்சிட்டு இருமாதிங்க புத்தி போகாத ஏன் பேரணங்க காலங்காத்தால வேலைக்கு போகும்போது அப்புறத்தால வந்து நிக்கிறீங்களே என்னோட விஷயம் ஏ தடிச்சு ஏ தடிச்சு ஒண்ணு தாண்டி காலம்பரம் அவனுக்கு வேலைக்கு போகும்போது துவைக்கிற திரும்பி வரும்போது துவைக்கிற என்னடி என்ன விஷயம் பெரிய தம்பி எனக்கு பசிக்குதுல காலையில் தானே பத்து அடுக்கு அடுக்கு அடுங்க அதுக்குள்ள பசியா

ரெண்டு பிளேட் ஆம்லெட் ரெண்டு பிளேட் கூத்துக்கறி ரெண்டு பிளேட் சிக்கன் ரெண்டு பிளேட் குஞ்சு ரெண்டு பிளேட் கருவாடு ரெண்டு பிளேட் தயிர் சட்னி தயிர் சட்னி நான் சும்மாவே தருவங்க ரெண்டு பிளேட் மூளை மூளை நான் வர்க்கறது இல்லங்க ஏ எங்க முதலாளிக்கு இல்ல அதனால நான் வர்க்கறது இல்ல இது வாள விசுவாசம் சின்னதா இருக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க ஏய் பண்ணு வாடா எல்லே கலை வை அப்பதான் எங்களுக்கு பிடிக்கும் இதுதான் எனக்கு பிடிக்கும். சொல்லுங்க செறிக்கட்டும்மியா கோலா உருண்டிய போறா திங்கும் போகும் போது ரெண்டு மிளகாய சுத்தி போடுறா திஸ்தி போட்டு போகுது முன்னூறு நானூறு ரூபாய்க்கு தின்ன பாருங்க வேட்ட

அடேய் நீ என்ன அடிச்சு குடுறா நீ குடுடா

அட்வான்ஸ் வாங்கி ஆ ஆ அது சொல்லி 500 ரூபாய் அட்வான்ஸ் வாங்கிட்டேன். いや Chennai க மே மனபான ஏ பம்பி இன்னும் ரெண்டு நாள் தான் இருக்கு. அதுக்குள்ள என்ன லவ் பண்ணிக்க இல்ல அவன் வந்துருவா!

எனக்கு சத்தியாவல காத்து அனுப்பா இருக்குப்பா ரெம்படிக்குமே உட்கார வச்சு சைக்கிளோட தூக்கிட்டு போண்டா தம்பி சின்ன தம்பி அதுல கருத்து போட்டீங்களாடா இல்ல